எப்படி சித்தப்பா பதராதரா இப்ப ஒரு பழத்தை எடுத்தாலும் ஒன்பது வருமா இப்ப ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டாலும் ஒன்பது வரும் இப்ப சாப்பிட்டா கூட எனக்கு பிரெயின்ல டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு ஒன்பது ரூபாய் ஜெயிச்சா நானூறு குடுக்கணும் ஓகே நானூறு வாங்கிக்க சரிப்பா எதுக்க ஜாகிரதை ஏற்கனவே ஒன்று சாப்பிட்டல இப்ப ஒன்று எடுத்து காலியாக ஒரு பழத்தை எடுத்து நான் கொடுத்துருவேன் அவர் சாப்பிட்டு முடிச்ச பிறகு மறுபடியும் ஒன்பது தான் இருக்கு எட்டு இருந்தா நீ தோத்துரு ஆ தோத்துரு ஆ ஓகேப்பா இந்த பழத்தை எடுத்து கொடுப்பேன் கொஞ்சம் காயா இருக்கிற மாதிரி இருக்கு சரிப்பா பெரிய பயமா கூட இது கொஞ்சம் பழமா இருக்கு

ஒன்னு ரெண்டு ஏழு எட்டு ஒன்பது மூணு தோல் மூணு படங்கள் தோல் தான் இருக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்ல இல்ல இல்ல